ஸோ இன்றைக்கி வந்து ப்ளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் செகண்ட் டேர்ம், அதாவது அஹ், ரெண்டாவது தொகுதி இருக்கும் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு பாடம் வந்து ray optics. ஸோ ரெண்டாவது தொகுதியில் முதல் பாடம், அதாவது ஆறாவது பாடம் வந்து கதிர் ஒளியியல் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ray optics சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ray optics. ஸோ இந்த லெசனுக்கு புக் பேக் ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாவது பக்கம் இருக்குது. ஸோ இதில் ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து திசையொப்ப பண்பினை பெற்ற ஐசோட்ரோபிக் ஊடகத்தின் வழியே செல்லும் ஒளிக்கதிரின் வேகம், ஒளியின் வேகம் பின்வரும் எதனை சார்ந்துள்ளதுன்னு சொல்றாங்க. ஸோ அதாவது திசையொப்ப பண்பு அப்படின்னா கண்ணாடி, காற்று, அதாவது ஒரே மாதிரி எல்லா டேரக்ஷனும் ஒரே மாதிரியான ப்ராப்பர்ட்டி இருக்கும். அஹ் கண்ணாடி அப்படின்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, தண்ணி அதே மாதிரி தான். ஸோ அதாவது ஒரே ஒரு டேரக்ஷனை பொறுத்து அதே மாதிரி அதோட ப்ராப்பர்ட்டி சேஞ்ச் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஐசோட்ரோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஒளியோட வேகம் வந்து எதை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரியும் அலைநீளம்னு சொல்லி. ஏன் அது ஆன்சர் அப்படின்னா, ஸோ நாற்பத்தி நாலாவது பக்கம் பாருங்களேன், ஆம், ராலே ஒளிச்சிதறல் விதிப்படி சொல்லியிருப்பாங்க. அதாவது குறைந்த அலைநீளமுடைய நீலவண்ணம் வந்து வளிமண்டல துகள்களால் வளிமண்டலம் முழுவதும் சிதறடிக்கப்படுகிறது. மேலும் நமது கண்கள் உணர்வு நுட்பம் ஊதா கலரை விட நீலவண்ணம் அதிகமாக தெரிகிறது. அதாவது ஆம், சூரிய உதயம் மற்றும் மறையும் நேரங்களில் சூரிய ஒளிமண்டலம் வழியாக மிக நீண்ட தொலைவு செல்ல வேண்டியது. எனவே குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளி வந்து சிதறடையுது. அதிக அலைநீளம் கொண்ட சிவப்பு ஒளி வந்து குறைவாக சிதறடைந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி நம்ம கண்ணுக்கு வந்து அடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆம், அங்க இருக்கக்கூடிய குறைந்த அலைநீளம் வந்து அங்கேயே டைலூட் ஆயிருது, அங்கேயே வந்து கரைஞ்சிருது அப்படின்னு சொல்றாங்க. அஹ் சக்கரை மாதிரி அப்படியே கரைஞ்சிருது. வெல்லம் அப்படி இருக்கு, கொஞ்சம் நேரம் தண்ணி போட்டாலும் அது வந்து கரையாம அப்படி இருக்கும் இல்லையா, வெள்ளக்கட்டி மாதிரி. அதே தான் ரே ஆப்டிக்ஸும். ஸோ அதனால குறைந்த அலைநீளம் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயே வந்து சிதற, அங்கே வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ்னால சிதறடிக்கப்படுகிறது. அதிக அலைநீளம் வந்து ரெட், ஸோ ஆறாயிரத்துக்கு மேல இருக்கும் இல்லையா அதோட வேவ்லென்த். ஸோ அப்படிங்கிறப்ப ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி நம்மகிட்ட வருது. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப தான் இது வந்து அதோட அலைநீளத்தை பொறுத்து இருக்குங்க. அதாவது திசையொப்ப பண்பு பெற்ற ஊடகம், ஊடகம் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, ஒரு மீடியம். இப்போ காத்தெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு மீடியம். ஸோ அது வழியே செல்லக்கூடிய ஒளியோட வேகம் வந்து எதை சார்ந்துள்ளது அப்படின்னு சொன்னா அலைநீளம். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து நாற்பத்தி நாலு பக்கத்துல அந்த பேராகிராஃப் படிச்சிருக்கும். ஸோ வேற ஏதாவது உள்ள ஏதாவது ஈக்குவேஷன் இருந்தாலும் நீங்க அதுக்கு இது ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா சொல்லுங்க. ஸோ எங்க